ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் ஏற்கனவே கேட்டிருந்தோம் இல்லைங்களா, நியூ ஸ்டோரி ஸ்டார்ட் பண்ணலாமா, அதுவும் நியூ சேனலில் நியூ ஸ்டோரி ஸ்டார்ட் பண்ணலாமா நான் கேட்டிருந்தேன்.
அதுக்கு எல்லாரும் ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லியிருந்தீங்க, நாங்களும் ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
ம் ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நியூ சேனலில் நியூ ஸ்டோரி இன்னிலேருந்து வரும். போட்டாச்சு, இன்னைக்கு வீடியோ போட்டாச்சு. அதுக்கான லிங்க்கை நான் இதோட கமெண்ட் செக்ஷனில் கொடுக்குறேன், ஓகேங்களா? கண்டிப்பாக போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸ்டோரி பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னுட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் இன்னும் ஸ்டோரிக்கு டைட்டில் எதுவும் வைக்கலை.
ம் ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், ஏன் ஸ்டோரிக்கு டைட்டில் வைக்கல அப்படின்னா நீங்கள் எல்லாரும் பாருங்க, டூ டு த்ரீ எபிசோட்ஸ் பாருங்க. பார்த்துட்டு அந்த ஸ்டோரிக்கு என்ன டைட்டில் வைக்கலாம் அப்படின்னு நீங்கள் உங்கள் சஜஷன் சொல்லுங்க. நம்ம அதில் எந்த டைட்டில் நல்லா இருக்கோ அந்த டைட்டிலை சூஸ் பண்ணி வச்சிருவோம்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக நீங்கள் சொல்கிற டைட்டில் நல்லா இருந்ததுன்னா அதையே வச்சிருவோம்.
இந்த சேனலுக்கு எப்படி ஆதரவு கொடுத்தீங்களோ அதே ஆதரவை அந்த சேனலுக்கு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, கமெண்ட்டும் கண்டிப்பாக பண்ணிடுங்க. அதை விட மெயின் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
கண்டிப்பாக நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிடுவாங்க.
அப்புறம் ஒருத்தவங்க அவங்க தாத்தா பாட்டிக்கு நேற்று திருமண நாள்னு சொல்லியிருந்தாங்க. சாரி, நான் விஷ் பண்ண முடியல. அதனால இந்த வீடியோவில் இன்னைக்கு விஷ் பண்ணிடுறேன்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் கொஞ்சம் சப்ஸ்கிரைபரும் இருக்காங்க, அவங்களுக்கும் thanks சொல்லிடுறோம். கருப்பன் தாத்தா பஞ்சவர்ண பாட்டி இவர்களுக்கு இனிய திருமண நாள் நல்வாழ்த்துக்கள்.
அப்புறம் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் thanks. Thanks to Gopika, thanks to Sekar, thanks to Bhakiya.
Thanks to Rubini, thanks to Ramar. நான் உங்களோட யூசர் ஐடியில் பார்க்குறேன், உங்கள் நேம்ஸ் எனக்கு சரியாக புரியலப்பா, அதனால் என்னால் சொல்ல முடியல. நீங்கள் கரெக்டாக மென்ஷன் பண்ணி உங்கள் கமெண்ட்ஸில் போடுங்க, நான் கண்டிப்பாக சொல்கிறேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் சொல்கிறேன், நியூ சேனலில் நியூ ஸ்டோரி போட்டாச்சு, போய் பாருங்க. இந்த வீடியோக்கு கீழே நான் லிங்க் கொடுக்குறேன், கண்டிப்பாக பார்த்துருங்க. Don't miss friends. Okay, அந்த சேனலுக்கும் கண்டிப்பாக லைக்ஸ், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப்ஸ் எல்லாமே பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே டைட்டலையும் யோசிச்சிடுங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். வீடியோவில் பார்ப்போம்.
Okay friends, bye.